நேற்று ஜனவரி 6ஆம் காலை பள்ளியில் கொடுத்த பேட்டியில் இன்பென்றினா மிராக்ளின் என் சாதனைகள் பின்வருமாறு. பள்ளி அளவில் ஏறத்தாழ 10 கட்டுரைகளும் மாவட்ட அளவில் 10ற்கு மேற்பட்ட கட்டுரைகளும் எழுதி வெற்றி பெற்றுள்ளேன். மாநில அளவில் 2 கட்டுரை போட்டிகளில் கலந்து கொண்டு ஒன்றில் வெற்றி பெற்றேன். சில கவிதை போட்டிகளில் பள்ளி அளவில் பங்கேற்று வெற்றி பெற்றுள்ளேன். கொரோனா காலத்தில் அனைவரும் வீடுகளில் முடங்கிய போது காமராஜரின் தன்னலமற்ற பணிகளின் மேல் ஈர்ப்பு கொண்டு அவருடைய பிறந்த நாள் மலர்கள், அதாவது மாலைமலர் நாளிதழில் வெளியிடப்பட்ட அவரது பிறந்த நாள் மலர்களை வருடம் தோறும் படித்து அதை ஒரு ஒரு ஏட்டில் குறித்து வைப்பது என் பழக்கமாயிற்று. தொடர்ந்து ஆங்கிலம், தமிழ் கையெழுத்து போட்டிகளில் பங்கெடுத்தேன். மாவட்ட அளவில் நடைபெற்ற மான்ச கலிகிராஃபி போட்டியில் பங்கெடுத்து இறுதிப் போட்டியாளராக தேர்வு செய்யப்பட்டேன். எழுதுவது எனக்கு மிகவும் பிடிக்கும். 5ஆம் வகுப்பில் மேடையில் பேசத் தொடங்கினேன். என்னுடைய முதல் மேடை பேச்சு காமராஜரை பற்றியதாக அமைந்தது. அன்று முதல் காமராஜர், காந்தி, மு. மேத்தா, கண்ணதாசன் மற்றும் ஜவஹர்லால் நேரு ஆகியோரை பற்றி பேசியுள்ளேன். டொன்போஸ்கோ தொலைத்தொடர்பு மையத்திலிருந்து போதை ஒழிப்பிற்காக கட்டுரை மற்றும் பேச்சுப் போட்டி மற்றும் வினாடி வினா போட்டிகளிலும் கலந்து கொண்டு வெற்றி பெற்றேன். திருச்சி மாநகராட்சி சார்பாக நடத்தப்பட்ட நெகிழி ஒழிப்பு, குப்பைகளின் பாகுபாடு பற்றிய போட்டிகளில் பங்கெடுத்து வெற்றி பெற்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருச்சி கருமண்டபம் பகுதியில் அமைந்துள்ள ஆரோக்கியமாதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிகின்றேன்.
மாநில அளவில் அணுசக்தி துறை சார்பாக நடத்தப்பட்ட கட்டுரை போட்டியில் முதல் பரிசு பெற்றேன்.
என் பெயர் சிசிலி. எங்கள் பள்ளியின் மாணவி, 10ஆம் வகுப்பு படிக்கும் எங்கள் பள்ளியின் மாணவி இன்ஃபன்டினா மிராக்லின் அவர்கள் சென்னையில் நடைபெற்ற மாணவர்களுக்கான எழுதிரல் போட்டியில் மாணவர்களுக்கான ஊக்கப்படுத்துதல் திறன்களை வெளிப்படுத்துகின்ற எழுத்து திறன்மை வாய்ந்த.
திருமதி கோவிந்தம்மாள் தமிழ் மன்றத்தில் அவ்வை பெருமாட்டி பற்றி பேசி பெரும் பாராட்டை பெற்றேன். திருச்சி கேம்பியன் பள்ளியில் நடைபெற்ற கேம்போபெஸ்ட் விழாவில் மாவட்ட அளவில் பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி மற்றும் கவிதைப் போட்டி ஆகியவற்றில் பங்கெடுத்து வெற்றி பெற்றேன். கலையில் மிகவும் ஆர்வம் கொண்டு என்னுடைய ஓய்வு நேரங்களில் படங்கள் வரைவதும் ஓவியம் தீட்டுவதும் கைவினைப் பொருட்களை செய்வதுமாக இருப்பேன். இந்தியன் மிஷனரி சொசைட்டி சார்பில் திருச்சி மறை மாவட்ட அளவில் நடத்தப்பட்ட வேதாகம வினாடி வினா போட்டிகளில் பங்கேற்று பரிசு பெற்றேன். இறுதியாக எழுதிரள் வழங்கும் தமிழ் மாணவர் விருதுகளில் எழுத்தாளராக விருது பெற்றேன் என்பதில் மிகவும் மிகவும் அகமகிழ்கின்றேன். விருதை எனக்கு வழங்க தேர்வு செய்த எழுதிரள் வழங்கும் தமிழ் மாணவர் விருதுகள் 2024 நிறுவனத்திற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருச்சி கருமண்டபம் பகுதியில் அமைந்துள்ள ஆரோக்கியமாதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிகின்றேன். என் பெயர் சிசிலி. எங்கள் பள்ளியின் மாணவி, 10ஆம் வகுப்பு படிக்கும் எங்கள் பள்ளியின் மாணவி இன்ஃபன்டினா மிராக்லின் அவர்கள் சென்னையில் நடைபெற்ற மாணவர்களுக்கான எழுதிரல் போட்டியில் மாணவர்களுக்கான ஊக்கப்படுத்துதல், திறன்களை வெளிப்படுத்துகின்ற எழுத்து திறன்மை வாய்ந்த அந்த போட்டியில் எங்கள் மாணவி விருது பெற்றுள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான விருதினை பெற்றுள்ளார் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இம்மாணவி இவ்விருது பெறுவதற்கு மிகவும் காரணம் மாணவியே. ஏன்னா மாணவர்கள் என்பவர்கள் இச்சமூகத்தில் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அவர்களின் சொற்படியும் அவர்களுடைய அறிவு உரைகளின்படியும் கல்வி கற்றும் கீழ்ப்படிந்தும் நடந்தால் நிச்சயமாக ஒவ்வொரு மாணவர்களும் விருதுகள் பெறலாம் என்பது உண்மையே. ஒரு மாணவன் தயாராகிவிட்டால் ஆசான் உடனே கிடைத்து விடுவார் என்ற நாயகன், ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் அவர்களின் அந்த கூற்றின்படி எங்கள் பள்ளி மாணவி இன்பென்டினா மிராக்லின் அவர்கள் எப்பொழுதுமே வந்து ஆசிரியர்களா இருக்கக்கூடிய நாங்கள் சொல்லக்கூடிய அனைத்து படிப்பு சார்ந்த விஷயமாக இருந்தாலும் மற்ற பண்புகளிலும் எப்பொழுதும் கீழ்ப்படிதலுடன் அவற்றை வளர்த்து கொள்ளக்கூடிய மகளாக இருந்ததால் மட்டுமே இவ்விருதினை பெற முடிந்தது. அதனால் இந்த சமூகத்திற்கு ஒவ்வொரு மாணவர்களும் பயனுள்ளவர்களாக திகழ வேண்டும். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் கீழ்ப்படிந்து அனைவருமே நல்ல ஒரு திறமை வாய்ந்தவர்களாக முன்னேற முடியும் என்பதற்கு எங்கள் பள்ளி மாணவியும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றாள். இந்த விருதினை மாணவி பெற எங்கள் பள்ளியின் அனைத்து ஆசிரியர்களும் மிகவும் ஆர்வமாக தங்களுடைய கல்வி பணியை சிறப்பாக செய்ததால் மட்டுமே பெற முடிந்தது. இவ்விருதினை பெற்ற அந்த நிறுவனத்திற்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா இன்ஃபான்டினா மிராக்லின். நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருச்சியில் கருமண்டபத்தில் உள்ள ஆரோக்கியமாதா பதின்ம மேல்நிலை பள்ளியில 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு வரேன். கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி நடைபெற்ற நேர்காணலில் என்னுடன் சேர்த்து 522 மாணவர்கள் பக்கம் கலந்து கொண்டனர். அதில் மொத்தம் 14 பேர் தேர்வு செய்யப்பட்டு அதில் நானும் மக்கள் எழுத்தாளர் மாணவர் விருது, அந்த விருதிற்காக நான் தேர்வு செய்யப்பட்டேன். இதற்கு இந்த விருதை வழங்கிய எழுதுதல் அமைப்பிற்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு காரணமாக என்னை ஊக்குவித்த என் பள்ளி தமிழ் ஆசிரியை, ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் பள்ளி முதல்வர், தாளாளர், என் பெற்றோர் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு என்ற திருக்குறளுக்கு ஏற்றவாறு எழுத்துக்கள் ஒரு மொழியின் வளர்ச்சிக்கு இன்றியமையாதது. அது ஒரு பெரும் பங்காற்றுகிறது. அதே போல வாளை விட பேனாவின் முனை கூர்மையானது. அது போலவாக என்னுடைய எழுத்துக்களை வைத்து தமிழ் சமுதாயம் மேன்மேலும் மேம்படுறதுக்கும் இந்த சமுதாயத்திற்கு என் எழுத்துக்களால நான் இன்னும் பல நலப்பணிகளை செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன்.
மீண்டும் இந்த விருதை நான் பெற காரணமாக இருந்த என் ஆசிரியை, பெற்றோர், பள்ளி நிர்வாகம் மற்றும் என் வாழ்வில் இந்த எழுத்துக்களை கொண்டு என் வாழ்வில் எழுச்சியை ஏற்படுத்தின எழுதுதல் அமைப்பிற்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை அகமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். நான் திருச்சி கருமண்டபம் ஆரோக்கிய மாதா பள்ளியின் தாளாளர் தந்தை அருட்பணி ஜெயராஜ் அவர்கள். சென்னையில் உள்ள எழுதிரள் அமைப்பானது மாநில அளவில் மாணவர்களை ஊக்கப்படுத்தி வருகிறார்கள், உற்சாகப்படுத்தி வருகிறார்கள். இந்த நிகழ்வானது 2024 அக்டோபர் 20ஆம் நாளன்று சென்னை திருவொற்றியூரில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் 522 மாணவர்கள் பங்கு பெற்றனர். இவற்றில் எங்கள் பள்ளியின் 10ஆம் வகுப்பு மாணவி செல்வி இன்ஃபன்ட்ரினா மிராக்லின் அவர்கள் தேர்வு பெற்றார். இந்நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக எழுதிரள் வழங்கும் தமிழ் மாணவர் விருதுகள் 2024 சென்னை அரும்பாக்கத்தில் 4/1/2025 அன்று நடைபெற்ற விழாவில் எம் பள்ளி 10ஆம் வகுப்பு மாணவி செல்வி இன்ஃபன்ட்ரினா மிராக்லின் அவர்களுக்கு மக்கள் எழுத்தாளர் மாணவர் விருது வழங்கப்பட்டது. மாணவர் பருவத்திலேயே சமூக சிந்தனையோடு நல்ல கருத்துக்களை தன் எழுத்துக்கள் மூலம் வெளிப்படுத்தியதால் கேடயம், சான்றிதழ் மற்றும் ரொக்க பரிசு ரூபாய் 10,000 ஆகியவை வழங்கி கௌரவப்படுத்தினார்கள். மாணவியின் திறனை ஊக்கப்படுத்திய ஆசிரியர் பெருமக்களையும் பள்ளியினுடைய முதல்வர் ஜஸ்டின் அவர்களையும் மற்றும் மாணவி இந்த விருதை பெற காரணமாக இருந்த தமிழாசிரியர் திருமதி செசிலி அவர்களையும் பாராட்டுகிறேன். மேலும் இந்த விருந்தினை வழங்கிய எழுதிரள் இயக்கத்திற்கு பள்ளியின் தாளாளர் என்ற முறையில் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்கள் பள்ளியில் மாணவர்கள் பந்து எறிதல் போட்டியிலும் மாநில அளவில் பேச்சு போட்டியிலும் பங்கு பெற்று சிறப்பான வகையில் எம் பள்ளி திகழ்கிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.